பச்சரிசி பச்சரிசி மாவு வந்து ஒரு நாலு டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் கடலை மாவு. இது குழந்தைகள் வந்து டக்குன்னு கலைச்சி விட்டுடுது, அதனால் க பார்க்க முடியல. காரப்பொடி ஒரு ஸ்பூன், காயப்பொடி சிறிதளவு, மஞ்சள் கால் ஸ்பூன், சீரகம் சிறிதளவு. இதில் வந்து கல் உப்பு இருக்குல்ல, தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இது தண்ணி எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி நம்ம கலந்துக்கலாம். இது எல்லாத்தையும் கலந்துக்கலாம். குழந்தைகளை வந்து டக்குன்னு வந்து வைக்கவும் பாத்திரத்தை குலுக்கிட்டு அது க குலுக்கவும் கலங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உப்பு தண்ணியை ஊற்றி கலந்துருந்தேன். எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு நம்ம கலந்துக்கிடணும். இது அளவுலாம் தேவையில்லை. ஒவ்வொரு மாவுக்கும் தண்ணி கொஞ்சம் கூட இழுக்கும், கொஞ்சம் இது கம்மியாக இழுக்கும். இது வந்து வீட்டில் உள்ள அரிசியை களைஞ்சி காய வச்சு திரிச்ச மாவு. இப்போ இதில் கொஞ்சம் சூடாக எண்ணெய் விட்டுக்கலாம்.
தொட்டுதாதீங்க.
இது கூட கொஞ்சம் தண்ணி கலந்துக்கணும். சூடாக இருக்கும், பார்த்து தான் கிளறணும்.
ஒரு மாவு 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 வல்ல பசஞ்சு எடுத்து எடுத்துக்கலாம்.
மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு பாருங்கள். இப்போ இந்த சீவலச்சில் தான் போட போகிறேன்.
நான் வைங்க. அடி வைங்க.
எண்ணெய் வந்து ஒரு பாத்திரத்தில் சூடாயிட்டு இப்போ வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு, அதனால் ஈவினிங் ஸ்நாக்ஸை ரிப்பன் பக்கோடா செய்கிறோம். கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். எண்ணெய் டக்குன்னு பொங்கி வந்துட்டு இப்போ வந்து பாதி அளவு வந்துட்டு இந்த பொறி பொரியாக வரல, இது அடங்கினதும் நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் இருக்கட்டும், ஒரு ரெண்டு செகண்ட் இருந்துட்டு அப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம். எடுத்து கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் மொறு மொறுப்பு தன்மை வரும். உடனே சாப்பிட்டா இப்போ வந்திருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். அதே மாவே காராச்சோ புழிஞ்ச மாதிரி புழிஞ்சிட்டேன். சீவலை விட இது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி, மழை நேரம் தானே, ஏதோ சாப்பிட தானே தேவை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி புளிச்சிட்டேன். இது நல்லா இருக்கானா? மாவு இறுக்கமாக இருக்கிறதுனால காராச்சோ துண்டு துண்டாக நொறுங்கிட்டு, முறுக்கு இதில் வச்சு புளிஞ்சேன், துண்டு துண்டாக நொறுங்கிட்டது. இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ் நல்லா மொறு மொறுன்னு இருக்கானா. ஆ நல்லா காரச்சோ பாருங்கள், மொறு மொறு மொறுன்னு வந்திருக்கு. எடுத்துடுறேன்.